புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் எம்ஆர்கே அவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. லால்பேட்டை கொல்லிமலை சாவடி தொருவு பட்டா விஷயமாக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை வைக்கிறேன். கலைஞருடைய ஆட்சி காலத்திலேயே அதுக்கு பட்டா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள், மாண்புமிகு கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். மாண்புமிகு மரியாதைக்குரிய எம்ஆர்கே அமைச்சர் எம்ஆர்கே அவர்களும் அதுக்கு பட்டா கொடுக்கலான்ட்டு சொன்னாங்க. 3 முறை மணியாறு அளந்து அந்த இடத்த சாவடி தொருவை அளந்து ஒரு முறை அளந்திருக்காங்க, 2 முறை அளந்திருக்காங்க, 3 முறை அளந்திருக்காங்க. இருந்தாலும் இது வரைக்கும் அந்த சாவடி தொருவுக்கு பட்டா வரவில்லை. ஒரு 20 வருஷமாகவே மக்கள் ஆசைப்படுகின்றார்கள் அதற்கு பட்டா வழங்குமாறு. ஆனால் இருந்தாலும் அமைச்சர் அவர்கள் சொன்னாலும் அதிகாரிகள் வந்து அலட்சியமாக இருக்கிறாங்க. 3 முறை சங்கிலி வச்சு அளந்தாங்க, பட்டா தரேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை, அந்த தொருவு அனைவர்களுக்கும் பட்டா வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பட்டா வழங்கியதற்கு பிறகு ஒரு நன்றி வீடியோவாக அதற்கு பிறகு நான் இன்ஷா அல்லாஹ் பேசுகிறேன். உங்களிடம் விடைபெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. சலாமு அலைக்கும்.